அப்ப ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, நான் யாரு, படிச்சவன் படிக்காதவன், சக மனிதர்களோட கம்பேர் பண்ணாதீங்க. இந்த உலகத்துல எந்த படைப்பாவது எந்த உயிரினமாவது தன்னை மாத்திக்க முடியுமா? ஒரு பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சாவே வாழ்ந்து சாவும். திடீர்னு அதுக்கு ஒரு எண்ணம் வருது, நான் இனிமே பட்டாம்பூச்சியா இருக்க மாட்டேன், நான் பொன் வண்டா மாற போறேன். முடியாதுடா, சான்ஸே கிடையாது. நீங்க கொஞ்சம் அதை திங்க் பண்ணி பார்க்கணும்ல. இல்ல ஒரு புலி, நான் டெய்லியும் வேட்டை தான் ஆடணுமா? நான் முதல்ல மாதிரி தண்ணி உள்ள போய் அப்படியே நீந்தி நான் ஜாலியா என்ஜாய் பண்ணி முதலையோட பவர்ஃபுல்லா இருக்கு, கம்பேர் பண்ணாது. ஏன் கம்பேர் பண்ணாது? அதுக்கு மாத்திக்கக்கூடிய தன்மை கிடையாது, அதனால கம்பேர் பண்ணக்கூடிய மனம் கிடையாது. நீ யாரையோ கம்பேர் பண்றனா தப்பு இல்லை, ஆனா கம்பேரிசன்ல நின்னுடாது, அது ரொம்ப தப்பு. இன்னொருத்தவங்களோட உங்களை கம்பேர் பண்றது முதல் தப்பு. ஆனா அந்த கம்பேரிசன் வந்தோன்னு நீ என்ன புரிஞ்சுக்கணும், என்னோட அவன் நல்லா இருக்கான்னு நினைச்சேன், தப்பு இல்ல. அவனோட நான் தாழ்மையா இருக்கேன்னு நினைச்சேன், இது தப்பு. அப்ப என்னோட அவன் நல்லா இருக்கானா அவன மாதிரி நான் நல்லா வர முடியுமா? வர முடியும். ஏன்னா உன்னுடைய கோர்ஸ் ஆஃப் லைஃப், உன் வாழும் விதம் கிடையாது.